என்னங்க?
ராணி நீங்களா? என்ன செல்லங்களா, இம்புட்டு நல்லா அப்பாவை பார்க்காம நல்லா ஜாலியா தாத்தா பாட்டியோட சுத்திட்டு இருந்தீங்க போல. இப்ப ரொம்ப நாள் கழிச்சு விட்டுனே அப்பா ஞாபகம் இப்பதான் வருது உங்களுக்கு.
அப்படிலாம் இல்லப்பா, அம்மா நீங்க வேலைக்கு போயிட்டீங்க, அடிக்கடிக்கு உங்களுக்கு போன் போட்டு தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதான் நாங்களும் அமைதியா இருந்துட்டோம்.
ம், அது சரி.
ஏங்க இப்ப அத்தைக்கு எப்படி இருக்கு? டாக்டர் என்ன சொன்னாவா?
ஆ, அதுல ஒன்னும் பிரச்சனை, ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ணா சரியாயிடும்னு சொல்லியிருக்காவோ. அதுல இருக்கட்டும், நீங்க என்ன சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்துட்டீங்க? வரேன்னு ஒரு போன் கூட போடல.
மாப்பிள அம்மாக்கு உடம்பு முடியாம கிடக்குன்னு சொன்ன அந்த மனுஷனுக்கு எங்களுக்கு கை கால ஓடவே இல்லை பாத்துக்கிடுங்க. அதனால தான் வீட்டையும் காட்டையும் பார்க்கணும்ல, அதனால அந்த மனுஷன் எங்களை கிளப்பி விட்டு அவர் அங்கனே கிடக்காரு. நீங்க போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு போன் அடிக்க நான் பின்னாடி வாரேன்னு சொல்லியிருக்காரு. திடீர்னு நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். அவசரத்துல போன் போடுறதுக்கு மனசு ஒத்துக்கல பாத்துக்கிடுங்க. எங்க வர வரணும்னு சொன்னா நீங்க வேண்டாம்னு சொல்லிட்டோன்னு ராணிக்கு உங்களுக்கு போன் போட்டு சொல்ல வேண்டாம்னு சொல்லி பிடிச்சி. ஏங்க அத்தை நல்லதானே இருந்தாவோ, திடீர்னு என்னாச்சு அவங்களுக்கு நெஞ்சு வலிக்கிற அளவுக்கு?
அது விடு ராணி, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு?
இப்ப என்னதான் சொல்றாவளா?
இப்போதே அவங்களுக்கு முத முதல்ல நெஞ்சு வலி வந்திருக்கான். ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ணணும், ரெண்டு லட்ச ரூபாய் ஆகணும்னு சொன்னாவோ.
என்னதான் சொல்லுங்க, ரெண்டு லட்சமா?
ஆமா ராணி, பணத்துக்கு நானும் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிதான் வச்சிருக்கேன். ஏற்கனவே மாப்பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்ததுல பணம் வேற கொஞ்சம் கடை வாங்கியிருக்கு. நம்ம கிட்ட காப்பி எடுத்துட்டு இருக்கலாம், அதை வச்சு பாதி காசை கழிச்சுக்கலாம்னு வச்சுக்கியா. மீதி ஒரு லட்சத்துக்கு தான் யார்ட்டாச்சும் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்கணும்னு பார்த்துட்டு கிடக்கேன். போன் கே போட்டு கேட்டுட்டு கிடக்கேன், பார்ப்போம்.
மாப்பிள நீங்க கவலைப்படாதீங்க, அம்மாவுக்கு ஒண்ணும் ஆகாது, காப்பாத்திடலாம். அந்த மனுஷன் உங்ககிட்ட காசு கொடுக்க சொல்லி கொஞ்சம் கொடுத்து விட்டாரு. இந்தாங்க.
அத்தை என்ன அத்தை இதெல்லாம்?
அவர்தான் மாப்பிள கொடுத்து விட்டாரு. ஆத்திர அவசரத்துக்கு நாம அக்கம் பக்கத்துக்கிட்ட போய் கையேந்தி நிக்க முடியாது. அதனால நாமளே கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து சேர்க்கலாம்னு ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருந்தாரு. அதை கொடுத்து விட்டாரு. இந்தாங்க உங்க அம்மாவோட ட்ரீட்மெண்ட் செலவுக்கு வச்சுக்கிடுங்க.
அத்தை உங்களுக்குன்னு சேர்த்து வச்சதை கொண்டு வந்திருக்கீங்க, அதுல ஒண்ணு வேண்டாம். பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன், நீங்க உள்ள வைக்க அந்த பணத்தை முதல்ல.
என்ன மாப்பிள இப்படி பேசுறீங்க? இப்ப பணம் இல்லாம நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறீங்க எங்களுக்கு நல்லா தெரியும்ல. கையில இருக்கிறத வாங்கிக்கிங்க, மீதி காசை கடனா வாங்கிக்கிடுங்க. இப்ப எதுக்காண்டி காசு வந்து பூராத்தி கடனா ஏத்துக்க போறீங்க? அது ஒண்ணும் இல்லாம நாங்க ஒண்ணும் யாரும் அந்நியம் கிடையாதுல்ல. அவங்க எங்க சம்மந்தி அம்மா, அவங்களுக்கு சம்மந்தம் போட்டிருக்கோம்ல, எங்களுக்கு சரிசமமா உரிமை இருக்கு. இந்தாங்க மாப்பிள வாங்கிக்கிடுங்க, சங்கோச்சப்படாதீங்க மாப்பிள.
இல்ல அத்தை, அது உங்க செலவுக்காக வச்சுக்கிடுங்க. நாளைக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணா யார் வந்து நிப்பா? நாங்க பக்கத்துல கூட இல்ல, நீங்களும் தூரமா இருக்கீங்க, நாங்க பார்க்க முன்னாடி தூர இடத்துல இருக்கீங்க. நாளைக்கு உங்களுக்கு எதுனா யார் வந்து பாப்பா சொல்லுங்க? அந்த பணத்தை நீங்களே வச்சுக்கிடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
எம்மாடி ராணி, நீ அது மாப்பிள்ளை கொஞ்சம் எடுத்து சொல்லுமா. பூரா செலவு காசு கடன் வாங்கினா எங்க போறது சொல்லு.
இங்க பாருங்க அத்தை, கடைசி காலத்துல உங்க கையில கண்டிப்பா பணம் இருந்தே ஆகணும், வச்சுக்கிடுங்க, நாங்க பாத்துக்கிறேன்.
ஐயோ மாப்பிள்ளை, அப்படி ஒண்ணு இல்லை, எங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது பாத்துக்கோங்க. இந்த பாருங்க, உங்ககிட்ட இந்த பணம் கொடுக்கலன்னா அந்த மனுஷன் என் செவுலே நாலாயிரம் அடி இருப்பாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்ககிட்ட கண்டிப்பா கொடுத்தே ஆகணும்னு சொல்லிவிட்டாரு. நீங்க வாங்கி கொடுங்க. நீங்களாச்சும் உங்க மாமனாராச்சும் போன் போட்டு பேசிக்கிடுங்க. எனக்கு ஒண்ணும் இதுல விவரம் தெரியாது பாத்துக்கோங்க. உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு, கொடுத்துட்டேன் மட்டும் இந்தாக்க. ஏங்க அம்மா தான் சொல்றாவள, வாங்கிக்கிடுங்க. அத்தைக்கு இப்ப கடன் கட்டணும்ல.
என்ன நான் நீ புரியாம பேசுற?
நான் எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன். ஏற்கனவே மாப்பிள்ளைக்கு நாம கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கோம். இப்ப மேற்கொண்டு யார்கிட்ட போய் கை நீட்டி வாங்க முடியும்? அதுக்காக தான் சொல்லுறேன். ஐம்பதாயிரம் வச்சுக்கிடுங்க. ஒரு லட்ச ரூபாய் காப்பீட்டுல கிளைம் பண்ணிக்கலாம். மீதி ஐம்பதாயிரத்துக்கு மட்டும் எங்கேயாச்சும் போட்ட வழியை பாருங்க. அத்தைக்கு சீக்கிரம் ஆபீஸ் முடிஞ்சு நம்ம நல்லபடியா வீட்டுக்கு அழைச்சிட்டு போனோம்ல.
பைத்தியக்காரி, எங்க அம்மா மேல நீ இவ்வளவு பைத்தியமாட்ட அன்பு வச்சிருக்கே, ஆனா அவங்க அதை கூட புரிஞ்சுக்க தெரியல. அடி முட்டாள்தனமா அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டு என்னை வெறுப்பேற்றிட்டு கிடக்காங்க. அவங்களுக்காக நீ இறக்கப்பட்டுட்டு ஓடி வந்துட்டு கிடக்க. சரி அத்தை, நான் பாத்துக்கிறேன் விடுங்க.
ஏங்க, இப்ப அத்தை எங்க இருக்காங்க சொல்லுங்க, நான் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுறேன். ஆமாப்பா, ஆயாவை பார்க்கணும். ஆயா எங்க இருக்காங்க சொல்லுங்கப்பா.
பார்க்கலாம், ஆனா இப்ப பார்க்க முடியாது. அவங்க எல்லாம் டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்களா, அதுவும் இல்லாம ஆபரேஷன் பண்ண முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அலோ பண்ணுவாங்க. அது வரைக்கும் அனுப்ப முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாம அப்புறமா பார்க்கலாம். இப்ப அமைதியா எல்லாரும் வீட்டுக்கு போங்க.
வீட்டுக்கா?
இங்க இருந்துட்டு என்ன ராணி பண்ண போற? நான் பாத்துக்கிறேன். பிள்ளைகளை கூட்டிட்டு நேரம் ஊர்ல இருந்து வரை இங்க வந்திருக்கேன். ஆ, குழந்தைங்களை ஆஸ்பத்திரியில வச்சிருக்கிறதுக்கு ஆகாது. முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போ. கூட்டிட்டு போய் அத்தை குழந்தைங்களை அங்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வேணா சாப்பாடுலாம் செஞ்சுக்கிட்டு நீ கோசமா வா.
மாப்பிள்ளை சொல்றதா சரி, குழந்தைங்களை இங்க வைக்கிறது நல்லது இல்லல்ல. ஆ இப்ப வேற எதாவது வியாதி வேற தொத்துக்கிட்டு வருதுன்னு சொல்லுறவோ, குழந்தைங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கப்பா. சரிங்க, நான் வீட்டுக்கு போறேன். ஆ நீங்க வந்து பார்த்துக்கிட்டு எதா இருந்தாலும் போன் அடிக்க, நான் வாரேன்.
சரி போக. பூமாரி, கவினி, ஆயா நல்லதா இருக்காங்க. ஆயாவை நினைச்சு அழுவ கூடாது சரியா? ஆயா ஒரு ரெண்டு மூணு நாள்ல போல வீட்டுக்கு வந்துருவோம். நீங்க வீட்டுக்கு போய் அமைதியா உட்காந்து சமத்தா விளையாடணும் சரியா? சரி போக.
அச்சோ, மணி வேற ஆயிட்டே கிடக்கு. என் மாமா வேற மாடியில இருந்து இறங்கி வராம இருக்கானே. இந்த மனுஷன் வந்து நான் என்ன பதில் சொல்லுவேன்? கால காலத்துல மகனுக்கு ஒரு கல்யாண காட்சி பண்ணி பேர பிள்ளைகளை கண்ணுல பாத்திர மாட்டோமான்னு ஒரு ஏக்கம். ஆனா என் மகனுக்கு அந்த பாக்கியம் அமையலையே. இந்த ஜாம்ஸுக்கு எந்த பொண்ணு பார்த்தாலும் செட் ஆக மாட்டேங்குது. என்ன பண்ண?
அடியே என்னட்டி மலை மாடு மாதிரி நிக்கிறவா? உன் மகன் ரெடி ஆகி வந்தானே இல்லையா? ஆ, பொண்ணு பார்க்க போறதுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? ஏதாவது சொல்லி பாப்போம். அடுப்புல வேக வைக்கிற பருப்பாட்டம் பத்து விசில் விட்டதுக்கு அப்புறம் வெந்து வருவானாக்கம். சீக்கிரமா வர சொல்ல அவனே.
ஏற்கனவே நான் அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, வந்துருவாங்க. சத்து பொறுமையா இருக்கே.
இங்க பாரு மேரி, என் பொறுமைக்கு ஒரு எல்லை விட்டு சொல்லிவிட்டேன். இது வரைக்கும் இவனுக்கு இருபது பொண்ணு போய் பார்த்தாச்சு. அந்த இருபதுல ரெண்டு மட்டும் தான் இவன் வேண்டாம்னு சொன்னான். மீதி பதினெட்டும் அவங்க தான் வேண்டாம்னு சொன்னாவோ. அப்போ உன் பையனோட லட்சணம் என்னன்னு நீ நல்லா புரிஞ்சுக்க. இவனுக்கு பொண்ணு பார்க்க போய் என் பொறுமை போனதான் மிச்சம். நானும் எப்படியாச்சும் ஒரு பொண்ணை தேடி கண்டுபிடிச்சி போ கல்யாணம் பண்ணி வச்சு இவன் பொறுப்பா மாறிடுவான், அதுக்கப்புறம் இவன் வாழ்க்கையும் சரியாயிட்டா நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தோம். ஆனா எந்த பொண்ணுக்கும் இவனை பிடிச்ச பாடா இல்ல. வயசு வேற ஏறிட்டே போகுது, ஒரு வேலை வெட்டியும் இல்ல. இந்த லட்சத்துல எவன் பொண்ணு கொடுப்பான்? ஊர் உலகத்துல நல்லா இருக்கிறவனுக்கு பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல உன் பையனுக்கு எந்த தகுதியுமே இல்ல, எப்படி பொண்ணு கொடுப்பான்? பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனுக்கு அது சொன்ன நேரத்துக்கு போனதே அவங்களுக்கு நம்ம மேல கொஞ்சம் மரியாதை வரும். இப்படி நேரம் பண்ணா என்ன பண்றது? உன் பையன் வேணுட்டே மனசுல வச்சுக்கிட்டு நேரம் தாழ்த்து வரானோ சொல்லு.
இங்க பாருங்க அலெக்ஸ், சும்மா இப்படி கத்துக்கிட்டு கிடக்காதீங்க. நம்ம மாமன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவனும் எல்லாத்துக்கும் சரிதானே சொல்லியிருக்கான். பொண்ணு பாக்குறதுக்கு போய் பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லி அசிங்கப்பட்டு வர்றது நாம மட்டும் இல்ல, அவனும் தான். அவன் மனசு எவ்வளவு சங்கடப்பட யோசனை பண்ணி பாத்தீங்களா? ஒவ்வொரு முறையும் நம்ம கூட்டிட்டு போய் நிப்பாட்டிட்டே வைக்கும். அவனுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? அமைதியா இருக்க, அவன் ஒண்ணும் வேணும்னு பண்ண மாட்டான், வந்துருவான்.
அப்படியே மகனுக்கு ஒண்ணுனா மட்டும் ஆத்தா அப்படியே வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவா. பொண்ணு வீட்டுல சொன்ன நேரத்துக்கு நம்ம அங்க இருக்கணும். ஒழுங்கு மாதிரி போய் உன் மகனை கூட்டிட்டு போ. அவனுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இந்த பொண்ணாச்சி பிடிச்சிருக்குன்னு சொன்னா போதும், எப்படியாச்சும் கட்டி வச்சிடலான்னு பார்த்து கிடக்கேன். இதுக்கு மேல பொண்ணு பார்க்க என்னால போயிட்டு இருக்க முடியாது. நடந்து நடந்து கால் வலி வந்து தான் மிச்சம். இவனை காதலிச்ச பொண்ணு கடைசியில வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு இப்ப சந்தோஷமா வாயிரா. ஆனா இவன் காதல் கன்றாவின்னு இவன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டான். அந்த பொண்ணோட வாழ்க்கையாவது நல்லா தப்பிச்சுச்சே, அது வரைக்கும் சந்தோஷம். போ உன் பையனை கூப்பிட்டுடா. கால காலத்தை ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா எப்படியாவது திருந்திடுவான்னு நானும் நம்பி எல்லாத்தையும் பண்ணிட்டு கிடக்கேன். ஆனா இவன் எனக்கே மொட்டை அடிச்சிருவான் போல இருக்கே.
மொட்டை அடிக்கிறதுக்கு முதல்ல மண்டையில முடி இருக்கணும், அது உங்களுக்கு இல்லையே.
காதோரமா இருக்கிறது நாலு முடி, அதுலயும் ஐம்பது ரூபாய்க்கு டையை வாங்கி அடிச்சு விட்டுருது. என்னமா வயசுல சின்ன பையன் நினப்பு. முடி கருப்பா இருந்தாத்தையும் உங்களை சின்ன பையன் நினைப்பாவளோ?
அடியே, நான் சின்ன பையன்றதுக்காண்டி காட்டுக்கு காடி அடிக்கல, எனக்கு பிடிச்சிருக்கு நான் செஞ்சிருக்கேன். இந்த கதையெல்லாம் வேணாம், போய் உன் மவனை கூட்டிட்டு சீக்கிரம் கிளம்பு போவா.
ஜேம்ஸே வந்துட்டியாப்பா? வா வா. என்னப்பா இவ்வளவு நேரம்?
அதானே பொம்பளை பிள்ளைங்க கூட மேக்கப் போட்டுக்கிட்டு சீக்கிரம் வந்துரும். ஆனா இவன் பவுடர் அடிக்கிறதுக்கு இம்புட்டு நேரமா? பொண்ணு பார்க்கறதுக்கு போறதுக்கு ஏதாவது மூஞ்சில ஒரு சந்தோஷம் இருக்கா பாரு. இப்படிதான் எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்கும், எடுத்த உடனே எல்லாம் பிடிக்கலன்னு தான் சொல்லும். அப்பா போதும் நிப்பாட்டுங்க, சும்மா அதையே சொல்லி என்னை வெறுப்பேத்தி கிடக்காதீங்க. நான் தான் சொன்னோம்ல எனக்கு இந்த பொண்ணு பார்க்கறதுல பிடிக்கலன்னு, அதோட விட்டு தொலைய வேண்டியதானே. ஒவ்வொரு முறையும் வா வான்னு கூட்டிட்டு போய் அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி அசிங்கப்படுறது எனக்கு இது எவ்வளவு அவமானத்துக்கு இருக்கு தெரியுமா? ஒரு வேலை வெட்டிக்கு போறதுல வீட்டுல உட்காந்தா வச்சுக்கிட்டா வயசு ஏறிட்டே போனா அப்புறம் எந்த பொண்ணு தான் உன்னை கட்டிக்குவா, அதனால தான் பிடிக்கலன்னு சொல்லுதா. அப்போ என்னை ஏன் போக்கில விடுங்க, சும்மா கல்யாணம் கல்யாணம் என்னை ஏன் போட்டு டார்ச்சர் பண்றீங்க?
ஏங்க அமைதியா இருக்கே, அவனே ஏதோ சமாதானம் ஆகி வந்திருக்கான், நீங்க வேற சத்தம் போட்டுட்டு கிடக்கீங்க.
ஏட்டி அறிவு கட்டுல, பொண்ணு பார்க்க போறோம், மூஞ்ச கொஞ்சம் சிரிச்சாப்புல வச்சுக்கிட்டா தானே அந்த பொண்ணு இவன் மூஞ்சி பார்க்கும். இப்படி இஞ்சி தின்னு குறங்க மாதிரி ஊருன்னு வச்சுட்டா எப்படி அந்த பொண்ணு பார்க்கும்? பார்த்த உடனே வேண்டாம் தான் சொல்லும். அதுதானே சொன்னேன், வேலையே இல்ல வெட்டியா இருந்துக்கிட்டு வேண்டாம் தான் சொல்லுவாங்க. ஆமா இந்த மாதிரிலாம் பேசினா வரவே மாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
ஏன்டா ஜேம்ஸே, உங்க அப்பாவை பத்தி உனக்கு தெரியும்ல, அந்த மனுஷன் ஏதோ துரு துருன்னு பேசிக்கிட்டாரு பாத்துக்க. இந்த பொண்ணு கண்டிப்பா உனக்கு பிடிக்கும், நீ கவலையே படாத சரியா? இந்த வாரம் நமக்கு கண்டிப்பா கை கூடி வரும், வாமல போவோம்.
ஆமா இப்படி சொல்லி சொல்லி ஒவ்வொரு முறையும் போயிட்டு வந்துட்டு தான் மிச்சம். வாங்க, வண்டிக்கு பெட்ரோல் போடுறதுக்கே பாதி காசு போயிடும் போல. எல்லாம் நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது, என்னமோ இவரு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அந்த காசுல பெட்ரோல் போட மாதிரி பேசிட்டு போகுது பாரு.
ச்சே, என்ன இப்படி நடந்து போச்சே? நம்ம நினைச்சதை விட நிலைமை மோசமால இருக்கு. பேசாம அந்த வீட்லயே அமைதியா இருக்கலாம். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம வாயை கொடுத்து நானா வாங்கி கட்டிக்கிற மாதிரி இங்க வந்து தொலைஞ்சிட்டேன். கையில பணம் இருக்குன்ற திமில்ல அவங்கள பார்த்து எங்க தலைமை பேசிவிட்டு வந்துட்டேன். கடைசியில அந்த பணத்தை வச்சு வாங்கின பங்களா வீடு கையை விட்டு போச்சு. இப்போ இந்த பத்துக்கு பத்து ரூம் வீடு பார்த்தாலே பத்திக்கிட்டு எரியுதே. என்ன செய்ய? அங்க இருந்தா பேசாம ராணி மாதிரி இருந்திருக்கலாம் போல இருக்கு. எல்லாம் கை மீறி போயாச்சு. இப்ப கவலைப்பட்டு என்ன பிரார்த்தனா?
என்னடி நானும் அப்படி இருந்து பாத்துட்டு இருக்கேன், இந்த பக்கம் அந்த பக்கம்னு குறுக்கால் குறுக்கால் நடந்து கிடக்க என்ன அடுத்து சதிச்சு திக்கிறியோ யாரும் சாவடிக்கிறதுக்கு சொல்லு.
ஏக்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படி நான் எந்த சதித்திட்டமும் தீக்கல. என்ன பண்றீங்க? சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி இல்ல சந்திக்க வேண்டியதா இருக்கு. அதை நினைச்சுதான் வருத்தப்பட்டு இருக்கேன்.
ஓ, உங்களுக்கு அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இருந்தா தயவு செஞ்சு நீங்க வெளியே போயிடுங்க. உங்களை யாரும் இங்க இருக்கணும்னு சொல்லல. எதுக்கு வீணா உங்களை நீங்களே சங்கடப்படுத்திக்கிறீங்க?
இதான் சாக்குன்னு ஆனா உன்னை என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுலேயே கிடக்காரு. நான் என்னமோ இந்த வீட்டை விட்டு வெளியே போனா எங்கேயும் வாழ மாட்டேன்னு நினைப்பு போல இவருக்கு.
வாழை வக்கு இல்லாம தானே ரோட்டுல வந்துட்டு இருந்த, வந்துட்டே என்ன?
இந்த பாருங்க, நான் உன்னை எனக்கு வாழ்க்கை கொடுங்கன்னு கேட்கல. நீங்க தானே வரதா வாங்கன்னு சொன்னேன், அதனால தான் வந்தேன். வந்ததுல இருந்து இதே சொல்லி சொல்லி காட்டுக்கிறீங்க, ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓ, ஒரு சின்ன விஷயத்துக்கு சொன்னதுக்கே உனக்கு இவ்வளவு கோவம் வருதோ? உன் வீட்டுல இருக்கிற அத்தனை பேரையும் ஏமாத்திட்டு வந்தியே, அப்போ அது எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லு பாப்பா.
அது நிறுத்துக்க. என்னமோ நான் தான் ஏமாந்த மாதிரி பேசுறீங்க. நான் ஒன்னும் யாரும் ஏமாத்தல, நான் தான் ஏமாந்து போய் நிக்க. எல்லாரும் சேர்ந்து என் குடும்பத்தையும் அழிச்சிட்டாவோ. ஆனா அந்த குடும்பம் சந்தோஷமா தானே இருக்கு. இப்ப கூட என் தம்பிக்காரனுக்கு முப்பதாயிரம் ரூபாயில சம்பளத்துல வேலை கிடைச்சிருக்கான்.
இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
சந்தைக்கு போயிருந்தோம்ல, அப்பதான் நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரிய சந்திச்சு பேசுறேன். அவ தான் சொன்னா, அவ பொண்டாட்டி பெருமை பீத்திக்கிறாளாம். தண்ணி எடுக்க வந்தப்போலாம் என் புருஷன் எனக்கு இவ்வளவு சம்பளம் இவ்வளவு சம்பளம்னு எல்லாருக்கும் இனிப்பு கொடுத்துட்டு போறாளாம். நீங்களும் இந்த மாதிரி முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேலை செய்யலாம்ல.
அதுக்கு நான் கொலை தான் பண்ணணும்.
ஏன் இப்படி பேசுறீங்க? குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தா தானே குழந்தை பிறக்கும். இப்போ நம்மகிட்ட அதுக்கான காசு கூட இல்லை. இந்த பிறகு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருக்கு வீடு இல்லை, ஒழுங்கா சாப்பிட சாப்பாடு இல்லை, துணி இல்லை. எப்படி இருந்தனா இப்படி ஆகி போயிட்டு.
தப்பு பண்றதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிருக்கணும்.
பாத்து நிறுத்துக்க, சும்மா அது சொல்லிட்டு நான் எந்த தப்பு பண்ணல. இந்த பாருங்க, இப்போ ஒன்றும் குறைஞ்ச போல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல போவோம். கண்டிப்பா அவங்க நம்மள வீட்டுல ஏத்துக்கிறோம். ஒரு வழி ஏத்துக்கலனாலும் எங்களுக்கு இதுல உரிமை இருக்குன்னு சொல்லி நம்மளும் அந்த வீட்டுல இருப்போம். என் தம்பிக்கார வேற மாசம் முப்பதாயிரம் சம்பாதிக்க போறான். அதுல ஒரு மூணாயிரம் மாசம் நமக்கு தரமாட்டானா?
அட்ரஸ் அக்க எலி ஏன் அம்மனத்துல போகுதுன்னு இப்பதானே புரியுது உனக்கு. இப்படி ஒரு நினைப்போ இந்த அக்கா தம்பி உறவெல்லாம் அப்பயே முடிஞ்சு போச்சு. அவன் தான் அடிச்சு சொல்லிட்டேனே, ஞாபகம் இல்லையோ? நீ மறுபடியும் வீட்டை எழுதி கொடுன்னு சொல்லி அந்த வீக்க பக்கம் போயிருந்தா கண்டிப்பா உன்னையும் அடிச்சிருப்பான். நல்ல வேளை நீ போல, போயிருந்தா அவ்வளவுதான் உன் மண்டை பொழந்திருக்கும். வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காசெல்லாம் உன் கையில கொடுத்துட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு கை காசு கூட காசு இல்லாம இருக்கான் உன் தம்பிக்காரன். இப்பதான் அவனே கஷ்டப்பட்டு ஒரு வேலையில சேர்ந்திருக்கான். இப்பவும் சம்பாதிச்சு உன் கையில காசு கொடுப்பான்னு உனக்கு நினைப்போ? சொல்லு பாப்போம். நீ பண்ண பாவத்துக்கு தான் இப்படி அனுபவிச்சுட்டு கிடக்கே. உன் கழுத்துல தாலி கட்டின பாவத்துக்கு உன்னோட சேர்ந்து நானும் அனுபவிச்சுட்டு கிடக்கேன். இன்னொரு முறை அந்த வீட்டுக்குள்ள போகணும்னு நினைக்காத. அவங்க எப்படி உன்னை சேர்த்துக்க மாட்டாவோ. நானும் உன்னைய போக விட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்க. இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் நீ இங்கே தான் கிடக்கணும். கஞ்சோ கூழோ காஞ்சி போனதோ நான் கொடுக்கறத நீ திங்கணும். மேற்கொண்டு ஏதாவது வாய் திறந்து பேசணும்னு வச்சுக்க அவ்வளோ அவளை.
போறத பாரு, பொழைக்க தெரியாத மனுஷனா கிடக்காரு. அங்க போய் நம்ம சொகுசா வாழலாம்னு ஒரு ஐடியா சொன்னா அது கூட இந்த மரமண்டிக்கு உழைக்காது. மூணு வேலையை உட்காந்துக்கிட்டு சொகுசா தோத்து இருந்தத இப்ப சொந்தமா உழைக்கிறாராம். அந்த திமிரு தான் எல்லாம். போயா போ, நீ என்ன சொன்னாலும் சரி அந்த வீட்டுக்கு போய் எனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு எழுதி வாங்காம வரமாட்டேன். இப்படி எல்லாம் இருந்து கஷ்டப்படணும்னு எனக்கு எந்த தலையத்தும் கிடையாது. நான் போய் சந்தோஷமா வாழ தான் போறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்களும் என் கூட வந்து சேர்ந்துட்டு தான் போறாவோ. பாக்குறேன், அதையும் நான் பாக்குறேன். என்னட்டி அண்ணா, இப்போ உனக்கு உடம்பு எப்படி இருக்கு? முன்னை விட இப்ப பரவாயில்லையா? உனக்கு காய்ச்சலன்னு அண்ணன் சொல்லிச்சு. அதான் உனக்கு அந்த ஆட்டுக்கால் சூப் எடுத்துக்கிட்டு ஓடி அண்ணே. அதெல்லாம் எனக்கு இப்ப நல்லாவே இருக்கு. காய்ச்சல்லாம் குறைஞ்சாச்சு. கொஞ்சம் தொண்டைக்கு தான் ஒரு மாதிரி கிடந்தது, சளி பிடிக்க மாதிரி. அதுக்கு தாண்டி ஆட்டுக்கால் சூப்பு கொண்டு வந்திருக்கேன். சூப்புலாம் சாப்பிடு, சரி குடிச்சின்னா தொண்டைக்கு இதமா இருக்கும்ல. இந்தா. சரிட்டு தானா, உன் மருமக வந்துட்டாலே இல்லையா? இன்னும் வரல. உன் மருமக கூட தான் இருக்கா. பொறுமையா வரட்டுமே விட்டுட்டேன். அப்ப சரி, நாளைக்கு நானும் என் வீட்டுக்காரர் சேர்ந்துட்டு குழந்தைய பார்க்கலான்ட்டு இருக்கோம். நீ வேணா வாயே, கூடவே உன் மருமகளையும் பார்த்துட்டு வருவோம்ல. ரொம்ப நாள் ஆச்சுல உன் மருமகளை பார்த்து. குழந்தைய பார்க்க போறீங்களோ? ஆமாம் டி, குழந்தை ஞாபகமாவே இருக்குல்ல. அதான் திடீர்னு காய்ச்சல் வந்துச்சு என்னமோ தெரியல. சரி கிளம்பி போலான்னு பார்த்தா அப்புறம் காய்ச்சல் எனக்கு இருக்கிற காய்ச்சல் குழந்தைக்கு தொட்டிச்சுன்னா என்ன பண்றது? சின்ன பிள்ளையாச்சே, நாம தான் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்ல. அதுக்காண்டி தான் காய்ச்சல் சரியானதுக்கப்புறம் கிளம்பலான்ட்டு இருந்தோம். இப்போதான் காய்ச்சல் விட்டுருக்குல, மழையும் இல்லாம கிடக்கு. சரி நாளைக்கு போய் பார்த்துட்டு வரலான்ட்டு அந்த மனுஷன் சொல்லியிருக்காரு. வேணும்னா நீ வா, உன் மருமகளையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவேன். உனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்ல. அதுக்கு என்ன வந்துட்டா போச்சு. என் மருமக உன் மருமக எல்லாம் ஒரே வீட்டுல தானே கிடக்காவா. நானும் போ சின்ன பொண்ணு குழந்தைய உன் பேரனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துக்க. குழந்தைய பார்த்துட்டு என் மருமகளையும் பார்த்துட்டு அப்படியே கையோட அழைச்சிட்டு வந்துடுறேன். ஏன்னா என் மாமன் இங்க பித்து பிடிச்ச மாதிரி சுத்திட்டு கிடக்கான், அவன் பொண்டாட்டி இல்லாம. நான் கேட்கும்போது மட்டும் அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்னு போய் சொல்லிட்டு தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள அவன் தவிக்கிற தவிப்பு எனக்கு தானே தெரியும். சரியா சரி, சூப்பு குடி, உன் தொண்டைக்கு கொஞ்சம் இதமா இருக்கும். இருட்டி நான் போய் வேற ஒரு கிண்ணத்தை ஊத்தி கொண்டாடுறேன். ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புலே கொடுப்போம். இவ்வளோ எதுக்கு, நான் கொஞ்சம் தான் குடிப்பேன், அதனால இன்னொரு கிண்ணமும் கொண்டு வரேன் இரு. சரி இரு, நீ எந்திரிக்காத, நானே அடுப்பு கடை போய் ஒரு கிண்ணத்தை கொண்டாடுறேன், நீ உட்காரு.
என்னமோ தெரியல, வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. இவ்வளோ நாளா நானும் தனலட்சுமி எப்படிலாம் கோச்சிட்டு கிடந்தோம். இப்போ எனக்கு உடம்பு முடியலன்னு சொன்ன உடனே உடனே சூப்பு செஞ்சதுக்கிட்டு ஓடியாரலப்பா. என் மேலே எவ்வளோ அழகான நட்பு வச்சிருக்கா. அதை நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு சண்டைலாம் போட்டிருக்கேன்.